வணக்கம் and good evening everyone. And live ஸ்ட்ரீம்ல பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் குட் ஈவினிங். நான் ஃபர்ஸ்ட் லைஃப்ல பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு இதையும் சொல்லிடுறேன். அண்ட் then கிளாஸ்ல எப்படி இருந்தது அதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நான் லைஃப்ல எப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து லைக் எங்கேயும் ஏமாந்துடக்கூடாது, லைக் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா each and every single rupee அது நம்மளோட ஹார்ட் அண்ட் மணி. ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். காசு எங்கேயும் விட்டுறக்கூடாது. லைக் ஸ்டாக் மார்க்கெட் ஆகட்டும், மற்ற பிஸ்னஸ் ஆகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே. அது மாதிரி லைக் எக்ஸ்போர்ட்ஸ்னு ஒரு ஐடியா வந்துச்சு. லைக் ஸ்கூல்ல புக்ஸ்ல எல்லாம் பாக்குறப்ப ஜென்ரலா அவுட்லைன் சொல்லியிருப்பாங்க எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம். ஓகே, ஈஸி தான் போல, நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தபோது, சரி இது இருந்தாலும் நம்ம உள்ள கொஞ்சம் டெப்தா தெரிஞ்சுக்கிட்ட ஃபீல்ட் நாலேஜ் ப்ராக்டிக்கலா நமக்கு தெரிஞ்சாதான் பெஸ்ட்டு. ஸோ நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டா லைக் கான்ட்ரவர்ஷியலா லைக் நீட்டாக ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் இந்த எம்எஸ்எம்இ இதுலலாம் போனேன். அவங்க லைக் 1 மந்த்தோ 1 வீக் கிளாஸஸ்லாம் நடத்துவாங்க. ஸோ அந்த கிளாஸஸ் நான் போன நேரம் பார்த்தா, சார் இப்போதான் அந்த கிளாஸஸ்லாம் முடிஞ்சுச்சு, வேணா நான் வேற ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு அதர் லைக் அவங்களோட கொலீகோ இல்லை வேற ஏதோ ஒரு ஸ்டாஃபோட நம்பர் கொடுத்தாங்க, கான்டாக்ட். அவங்க நேம்ல எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்கள கான்டாக்ட் பண்ணி கேட்டதுக்கு ஒரு 4 to 6 hours தான் sir class, per day 2500 rupees தான். அது போக உங்களுக்கு மற்ற ஐஇ கோட் எடுக்கிறது, கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன், கரண்ட் அக்கௌண்ட் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் அதுக்கு தனி சார்ஜஸ் அப்படின்னாங்க. நான் ஒரு இதில் சார் இதுக்கு எதுவும் சர்டிஃபிகேட்லாம் லைக் ப்ரொவைட் பண்ணுவீங்களா, இல்லை எம்எஸ்எம்இ இதில் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா அங்கே ப்ரொவைட் பண்ணுவாங்க சார், நம்மகிட்ட அதெல்லாம் இல்லை, பட் உங்களுக்கு 4 Hours'லேயே Full Export Knowledge கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு இமெயிலுக்கே 14 days கிட்ட அது நான் கற்றுக்கிறேன். நான் வெறும் மெயில்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த photo copy like xerox shop போகலாம், அங்கே அந்த மெயில் அனுப்புறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது ஃபார்வர்ட் பண்ணுறது, கேமுக்கோ இல்லை ஏதாவது ஆப்புக்கோ, அந்த மாதிரி தான் மெயில் ஐடி ஜென்ரலாக நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். பட் உள்ள இன்டெப்த் நிறையா இருக்குது, அதோட யூசஸ் நிறையா இருக்குது. லைக் ப்ராப்பர் அவேர்னஸ் இல்லாதனால மெயில் ஐடியா சாதாரணமாக ஓகே ஒரு மெயில் அப்படின்னு நினச்சி லைக் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதோட யூசஸ் அண்ட் இதெல்லாம் நம்ம இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண தான் நமக்கு தெரியும். அண்ட் கிளாஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே லைக் ஒரு ஸ்டோரி ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருப்பீங்க. அந்த ஒரு 2 கல் இருக்கும். ஒரு கல் வந்து அந்த ஸ்கல்ப்டர், அந்த சிற்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப செதுக்குவாரு. அந்த கல் வலி தாங்காம இருக்கும். லைக் அதோட அதுக்கு கோப்ப பண்ணாம இருந்தனால அது கீழே போட்டுருவாங்க. இன்னொரு கல் பார்த்தீங்கன்னா நல்லா செதுக்கி அதை ஒரு சிலையா மேலே வச்சோன்னே எல்லாரும் வந்து அதை பார்ப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா லைக் அந்த கல்லு கீழே இருக்க கல்லு அந்த கல்லை கேட்கும், எப்படி எல்லாரும் ஒன்றை மட்டும் ரசிச்சு பாக்குறாங்க, என்ன இதா பாக்குறாங்கன்றப்ப அந்த நல்லா இருக்கு அந்த சிலை, அந்த கல்லு சொல்லுமா, நான் என் கண்ணுக்கு ஒரு இவ்வளோ அடி வாங்கியிருக்கேன், அந்த சிற்பி இவ்வளோ தடவை என்ன ஹர்ட் பண்ணி செதுக்குனா, என் மூக்குக்கு இவ்வளோ ஆச்சு, என் வாய்க்கு இவ்வளோ ஆச்சு, என் கழுத்துக்கு இவ்வளோ ஆச்சு. அது மாதிரி நான் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டுக்கு ஒரு 1 வீக் கிட்ட ஆச்சு, மெயிலுக்கு ஒரு 14 days ஆச்சு.
B2B sites அது இது நிறைய உள்ள எக்ஸ்ப்ளோர் பண்ண இன்னும் ஒரு 3 days ஆச்சு. வெப்சைட் நான் தனியாக வீட்டில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது அந்த ஈவினிங் ஹவர்ஸ் கால்குலேட் பண்ண அது ஒரு இதாகுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கீவேர்ட்ஸ் அது இதுன்னு நிறையா உள்ள டெப்த்தாக போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது மெயிலில் இருக்க ஒவ்வொரு சப்டைட்டில்ஸ் உள்ள நிறையா போகும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா லேபிள்ஸ் அந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருக்கு உள்ள. அதெல்லாம் அவளுக்கு வெளியே தெரியாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கத்துக்கிறேன்.
மீட்டிங் முடிஞ்சுப்பா.
மெயினா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லைக் தெரிஞ்சுக்கணும் வேண்டிய விஷயங்கள் ஒரு ப்ராக்டிக்கலா ஒரு பிஸ்னஸ்குள்ள போறீங்கன்னா. ஏன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா we need both knowledge as well as skills. ஒரு பேசிக்கா ஒரு சைக்கிள் ஓட்டுறது எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட you need that knowledge to like சடனா ஒரு அக்கரன்ஸ் என்ன பண்ணணும், பிரேக் பண்ணணும், ஸ்பீட் பத்தல, ஸோ என்ன பண்ணணும், அதை பெடல் பண்ணணும். அண்ட் then skills வேணும் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு. ஸோ ஸ்விம்மிங் எது ஆகட்டும், லைக் எஜுகேஷன் ஒரு எழுதுறதுக்கு we need writing skills. ஆனால் அந்த லெட்டர்ஸ்க்கு we need knowledge. அது மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்கும் we need both skills, ப்ராக்டிக்கலாக எப்படி பண்றது, அண்ட் then அந்த பிஸ்னஸ்ல இன்டெப்த் நாலேஜ் வேணும். ஸோ நாலேஜ் ரொம்ப பில்ட் பண்ணணும். ஆக்சுவலாக ப்ரீவியஸ் செஷன்ல நம்மளோட ஒன் ஆஃப் கிளாஸ்மேட் சொல்லியிருப்பாரு, இப்படி அந்த ஒரு கோடாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான பர்சன் போய் ஒரு 5-6 தடவை அதை வெட்டிக்கிட்டே இருப்பான், like 5 to 6 hours cut பண்ணிட்டே இருப்பான். பட் then ஒரு லைக் பிரெய்னி பர்சன் என்ன பண்ணுவான், ஒரு 2 to 3 hours அதை உட்காந்து ஷார்பன் பண்ணிட்டு அதை போய் குவிக்கா கட் பண்ணுவான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பிரெயின் அண்ட் நம்மளை நம்ம பில்ட் பண்ணணும். ஸ்கில்ஸ், நாலேஜ், ப்ராக்டிக்கலி எப்படி பண்ணணும், லைக் A to Z தெரிஞ்சுக்கிட்டு இறங்குறது best. So be aware of everything. Like வெளியே நிறையா people are no like cheated, ஏமாந்து போறாங்க நிறையா. அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் we are all talking, not like any ப்ரொமோஷனோ எதுவும் இல்லை. ஸோ லைக் நாங்கெல்லாம் லைக் நிறைய இடங்கள்ல என்னோட கிளாஸ்மேட்ஸுமே சொல்லியிருக்காங்க லேக்ஸ் கணக்கில் ஏமாந்துருக்காங்க. பட் then நான் காட்ஸ் கிரேஸ் ஒரு 2500 அந்த மாதிரி தான், அதுவும் ஏமாறல, ஏதோ இதாயிடுச்சு. பட் then இந்த மாதிரி யாரும் ஏமாந்துட வேணாம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு கிளாஸ் எங்கே ஜாயின் பண்றீங்கனாலும் A to Z அவங்கள பத்தி விசாரிங்க, அவங்களோட ப்ரீவியஸ் இது என்னன்னு கேளுங்க. ப்ளஸ் கிளாஸஸ் கண்டிப்பா போங்க எந்த ஒரு விஷயமும், ஏன்னா எதுவுமே நமக்கு அவ்வளோவா தெரியாது, எதுனாலும் கத்துக்கிறனால தப்பும் இல்லை. ஸோ 4 இடம் போங்க, 4 பேரோட இன்ட்ராக்ட் பண்ணி should know stuff, like experienced persons அவங்ககிட்ட கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணி you have to know like get knowledge from them also, because அவங்க ஏற்கனவே இதெல்லாம் பார்த்து வந்திருப்பாங்க.
இங்க பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரொஃபசர் சதீஷ் சார்லாம் like he has 17 years of experience. So எனக்கு அது ஒரு இதாக இருந்துச்சு. Okay, is a experience guy, so நமக்கு ஏதாவது கைட் பண்ணுவாங்க. லைக் மிஸ்டேக்ஸ் ஏற்கனவே he would have done. So நம்ம அதெல்லாம் அக்கர் பண்ணாலும் அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு we would get a knowledge. And meanwhile case studies ஆகட்டும், அந்த ப்ராக்டிக்கலா இப்படி நடக்கலாம், அப்படி நடக்கலாம், இப்படி நடந்தா you have to do this, இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும், அதுக்கான ஸ்டெப்ஸ், அந்த ஃப்ரீக்வெண்டா நெக்ஸ்ட் என்ன நடக்கலாம், இப்படி ஒண்ணு பண்ணீங்கன்னா இப்படி நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல உள்ள இருக்கு. ஸோ யாரும் எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. எதுனாலும் you are paying for it. So நல்லா தீர விசாரிச்சு you have to get into it. But சும்மா இருக்காதீங்க. ஒரு லைஃப் ஏதாவது பண்ணணும். ப்ளஸ் ஃப்ரீயாகவும் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம கவர்மெண்ட் கொடுக்குற மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், like mixies, grinders, wash, like fan எல்லாம், அதுக்கும் நம்ம காசு கொடுத்தும் வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஒரு கேரண்டி ஆகட்டும், அது ஆகட்டும், இதாகட்டும். So be careful and all the best. God bless you. Thank you sir. Thank you everyone. Thank you for the audience from live streaming. Thank you.